கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியனுடைய மங்கள வார்த்த இறை செய்தியை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவருடைய அளவிட முடியாத சக்தி மனிதனை மீட்க வேண்டும் என்ற ஆவல் கிறிஸ்து இயேசுவில் நமக்கு வெளிப்படுகிறது. இது இறைவனுடைய உள்ளத்தில் காலம் காலமாய் இருந்த கடவுளின் திட்டம். காபிரியேல் வானதூதர் வழியாய் கலிலேயாவில் உள்ள ஒரு பெண்மணிக்கு இந்த செய்தி வழங்கப்படுகிறது. எளிய சாதாரண விசுவாசம் கொண்ட அன்னைமரி இந்த செய்தியை பெற்றுக்கொண்டு அந்த செய்தியில் இருந்த பல்வேறு கேள்விகளையும் கேட்கிறார். எப்படி நான் கருவுறுவேன்? இந்த கருவுறுதல் என்பது எப்படி நடைபெறும்? நான் திருமணமாகாதவர், அப்படி இருக்கின்ற போது நான் எப்படி கருவுருவாக முடியும்? ஆண்டவர் கடவுளின் தூதர் வழியாய் சொல்லுகிறார், தூய ஆவியார் உன் மீது நிழலிடுவார். அந்த இனப்பெருக்க சக்தி, புதிய மனிதனை உருவாக்குகின்ற சக்தி நேராக கடவுளிடமிருந்தே வருகிறது. நேராக கடவுளின் பிரசன்னத்திலிருந்து வருகிறது. ஆவியாருடைய வல்லமை அங்கே இறங்குகிறது. அதன் மூலமாக அன்னைமரி கருவுறுகிறாள். இது கடவுளுடைய செயல்பாடு, வெளிப்பாடு, திட்டம், அவர் செய்கின்ற முறைமை. எனவே இது கடவுளுடைய திட்டம் என்பதனால் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறார் அன்னை மரியாள். பல நேரங்களில் அன்னை மரியனுடைய இந்த விசுவாசத்தை பார்க்கின்ற போது நமக்கு மெய்சிலிர்க்க வைக்கிறது. கடவுள் சொன்னார் என்பதனால் ஊரார் உலகத்தார் எப்படியெல்லாம் பேசுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. தைரியம் நிறைந்த, விசுவாசம் நிறைந்த, கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் மட்டுமே வாழ வேண்டும் என்று வாழ்ந்த ஒரு தைரியம் நிறைந்த பெண்மணி. அந்த பெண்மணியினுடைய வாழ்க்கை முறை சற்று அவருக்கு பயமாக இருந்தாலும், ஏனென்றால் கடவுளுடைய சக்தி மிகுந்த திட்டத்தை தன் வாழ்வில் ஏற்றுக்கொள்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. எனவே தான் இறைவார்த்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறது, அஞ்சாதே என்று.
இன்றும் அன்னை மரியனுடைய பாதைகளை நாமும் பின்பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். எளிய கலிலேயா பகுதியில் வாழ்ந்த அன்னை மரி விசுவாசத்தினுடைய சிறந்த மாதிரியாய் திகழ்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளில், அச்சத்துக்குரிய சூழ்நிலைகளில், கவலைக்குரிய சூழ்நிலைகளில் அன்னை மரியை இன்று நாம் நினைத்துக் கொள்வோம். அவர் எப்படி கடவுளுக்கு முன்னால் நேரியவராக, உண்மையுள்ளவராக, தனக்கு எப்படி இருந்தாலும் இது கடவுளுடைய திட்டம் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொண்டதனால் அப்படியே நிறைவேற்றியது போல இன்று நாமும் இந்த பெண்மணியிடமிருந்து கற்றுக்கொள்வோம். கடவுளுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பக்குவத்தை, ஒரு வல்லமையை இன்று அன்னை மரியிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்திருக்கிறீர், பாதுகாத்திருக்கிறீர், எங்களோடு பயணம் செய்திருக்கிறீர். உமது அருளுக்காக நன்றி ஆண்டவரே. எப்போதும் உமது பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. உம்மை போல கடவுளை அன்பு செய்ய, உம்மை போல கடவுளை விசுவசிக்க, உம்மை போல உலகத்தாருடைய சொல் பேச்சு, கேவலமான பேச்சுகள் அனைத்தையும் எதிர்கொண்டு உண்மைத்தன்மையை நிலைநாட்டக்கூடிய தைரியத்தையும் வல்லமையையும் எங்களுக்கும் எங்களுடைய வீட்டார் அனைவருக்கும் தந்தருளும். உம்மை போல நாங்கள் வாழ, கிறிஸ்துவினுடைய உயர்ந்த சீடராய் நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.